இப்போதெல்லாம் வாழ்க்கை எப்படி இருக்கு? ரொம்ப வேகமா போகுது. மன அழுத்தம், வேலைக்கெடு, போனிலிருந்து வர்ற அறிவிப்புகள்னு ஒரே சத்தம். அப்படி ஒரு சூழ்நிலையதான் அமீர் இருக்கான். ஒரு மங்கலான ரூம்ல உட்கார்ந்து போன பாத்துக்கிட்டு எதுவுமே சரியா நடக்கலன்னு ஃபீல் பண்றான். எதுவுமே எனக்கு உதவ மாட்டேங்குது. இனி என்ன பண்றதுன்னே தெரியலை. அப்போதான் அவனோட அம்மா குர்ஆன் கையில வச்சுக்கிட்டு உள்ள வரங்க. அவனோட பக்கத்துல உட்கார்ந்து மெதுவான குரல்ல, அமீர், என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு கவலையா இருக்க? அவன் பெருமூச்சு விடுறான். எதுவுமே சரியா இல்லம்மா. என் மனசுல நிம்மதியே இல்லை. அவங்க அன்பா சிரிக்கிறாங்க. ஏன் குர்ஆன் ஓதி பார்க்க கூடாது? தினமும் கொஞ்ச நேரம் ஓதினாலே மனசுக்கு அமைதியும் தெளிவும் கிடைக்கும். ஆனா அமீருக்கு சந்தேகம். எப்படிமா நேரம் கிடைக்கும்? வேலை, படிப்பு, வாழ்க்கை. அம்மா அவனுக்கு தைரியம் சொல்றாங்க. கொஞ்ச நிமிஷம் போதும். சரியான நேரம் வரும்னு காத்திட்டு இருக்காதே, இப்போவே முயற்சி பண்ணி பாரு. அடுத்த நாள் அமீர் தன் போன சைலண்ட்ல போட்டுட்டு குர்ஆனை திறக்கிறான். எங்க ஆரம்பிக்குதுன்னு அவனுக்கு தெரியலை. முதல் படி எப்பவுமே கஷ்டம்தான். ஆனா அவன்ல வசனங்களை ஓத ஆரம்பிச்சதும் ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. குழப்பம் மறைஞ்சு அமைதி வருது. அவன் மெதுவா சொல்றான், இந்த உலகம் நிலையற்றதா இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வின் கருணை அதைவிட பெரியது. அவன் கண்களை மூடிக்கிறான். கடைசியா ஒரு நிமிஷம் நிம்மதியை உணர்றான். நாட்கள் போகுது. குர்ஆன் ஓதுறது அவனுக்கு ஒரு பழக்கமா மாறுது. அமீர் மனசு லேசாக, கவனம் அதிகமா, அமைதியா உணர்றான். அவன் குர்ஆன் ஓதும்போது சிரிக்கிறான். தான் தனியா இல்லைன்னு புரிஞ்சுக்கிறான். அல்லாஹ் எப்பவும் அவனோடு இருக்கான். ஒவ்வொரு வார்த்தையும் என்ன உயர்த்துக்குது. நான் தனியா இல்லைன்னு தெரிஞ்சதும் எனக்கு நிம்மதி கிடைக்குது. வாரங்க போகுது. மசூதியில, தொழுகையில அமீர் இன்னும் அதிகமா இணைஞ்சிருக்கிறதா உணர்றான். அவன் மனசு தெளிவா, இதயம் நிறைஞ்சிருக்கு. யா அல்லாஹ், உன்னோட இருப்பை எப்பவும் ஒன்றதுக்கு எனக்கு அருள் புரிவாயாக. அவன் தொழுறான். உள்ளுக்குள்ள ஒரு திருப்தியையும் அமைதியையும் உணர்றான். மாதங்கள் போகுது. நண்பர்களும் குடும்பத்தினரும் இந்த மாற்றத்தை கவனிக்கிறாங்க. இரவு உணவின் போது அமீர் சொல்றான், தினமும் குர்ஆன் ஓதுனது என் வாழ்க்கைக்கு அமைதியை கொண்டு வந்துச்சு. இப்போ என் மனசு அமைதியா இருக்கு. எப்படின்னு கேட்டதும் அவன் சொல்றான், ரொம்ப சிம்பிள். குர்ஆன் உங்களுக்கு பரிசுகளை கொடுக்கும். அமைதி, தெளிவு, ஒரு நோக்கம். அமீர் இன்னும் ஆழமா குர்ஆனை படிக்கிறான். வசனங்களை அடிக்கோடிட்டு அதோட அர்த்தத்தை பத்தி யோசிக்கிறான். அவன் நினைக்கிறான், வாழ்க்கை ஒரு பயணம். ஆனா குர்ஆன் எனக்கு வழிகாட்டி. இந்த வழியில எனக்கு ஆறுதல். இப்போ தன் குடும்பத்தோட அமீர் சிரிக்கிறான். குர்ஆன் அவனுக்கு அமைதி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் அருள் தினமும் கொண்டு வந்திருக்கு. அதனால நீங்களும் இந்த குழப்பமான உலகத்துல அமைதியை தேடிட்டு இருந்தா, ஒருவேளை குர்ஆனை திறக்க வேண்டிய நேரம் இதுவா இருக்கலாம். சின்னதா ஆரம்பிங்க, ஆனா இன்னைக்கே ஆரம்பிங்க. தினமும் குர்ஆன் ஓதுறது மூலமா அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் அல்லாஹ்வின் கருணையை பெறுங்க.